ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு அவியல் செய்யலாம். உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே அரை கப் அளவுக்கு. வெட்டும்போது ஒரே அளவு துண்டாக வெட்டணும். முருங்கைக்காய் ஏழு இல்லை எட்டு துண்டு. குக்கரில் அரை கப்பு தண்ணியும் இந்த வெட்டி வச்ச காயையும் சேர்த்துக்கணும். குக்கரில் ஒரு விசில் வச்சா போதும். அரைக்கிறதுக்கு அரை கப்பு தேங்காய், ரெண்டு இல்லை மூணு பச்சை மிளகா, எட்டுலேருந்து பத்து வரைக்கும் சின்ன வெங்காயம், மூணு இல்லை நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த அளவு காயில் அவியல் செய்தால் மூணுலேருந்து நாலு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். தேவையான அளவுக்கு உப்பு, அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கணும். நல்லா கலந்து லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடணும். தண்ணியெல்லாம் ஓரளவு வற்றிட்டு அவியல் நல்லா கெட்டியாக வரணும். இந்த அளவு கெட்டியான உடனே அடுப்பை விட்டு இறக்கிடலாம்.
சமையல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. தாளிச்சது அவியலோடு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்க்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து பக்கம்லாம் அவியல் செய்தால் வெறும் நாட்டுக்காய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்களும் இந்த அவியல் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.